மக்களை, கிருஷ்ண ஜெயந்திக்கு உப்பு சீடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வெண்ணெய் போட்டுக்கோங்க. கிருஷ்ணருக்கு வந்து வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும். எள் போட்டுக்கோங்க. உங்கள் கையில் வெள்ளை இருந்திருந்தால் எள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள், சீரகம் போட்டு நல்லா வந்து மாவு கலரி கொடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கின்னு குட்டி குட்டி பால் பால் குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெடிக்கும். இது மாதிரி வந்து ஒரு குச்சி எடுத்து இது மாதிரி வந்து ஓட்டை போட்டு விட்ருங்க. அப்போ வெடிக்காது சீடை. எல்லாம் வெடிக்கும் வெடிக்கும்னு பயப்படுவாங்க. இது மாதிரி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காய்ஞ்சது ஒரு ஒரு சீடையாக உள்ளே போட்டுருங்க. கலரி தான் கொடுக்கணுங்க, எடுக்கக்கூடாது. சீடை வந்து மேலே வந்த பிறகு தான் எடுக்கணும். அப்போ தான் சீடை வெந்ததுக்கு அர்த்தம். அந்த பதம் வரும். இது மாதிரி மேலே வந்தால் எடுத்துருங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த சீடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.